தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களை தடுக்க முயலாத பாஜக அரசை கண்டித்து திருச்சி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மோடி அரசை கண்டித்தும் இளைஞர் மீனவர்களை கைது செய்து அவர்களது படங்களை பதிவு செய்யும் இளைஞர்களை கண்டித்தும் கோஷமிட்டனர் இதில் மாவட்ட தலைவர் ரிக்ஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எம்பி திருநாவுக்கரசர் கூறுகையில் பிரதமர் திரு மோடி அவர்கள் ரெண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டங்களையும் புதிதாக ஒன்றும் அவர் கொண்டு வரவில்லை பிஜேபி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியை காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்லுகிறார் அதற்கான எந்த ஆதாரம் புள்ளிவர்த்தனை அவர் கொடுக்கவில்லை இப்போ மதுரையில் போகிறார் சாமி கும்பிட போகிறார் நல்லா கும்பிடட்டும் பக்கத்தில் எய்ம்ஸுக்கு அறிவித்து அடிக்கல் நாட்டபடிய மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்தோ திறந்து வைத்தோ இருந்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் நாலாயிரம் கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கல என்று முதலமைச்சர் திருமதி ஸ்டாலின் சொல்கிறார் அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும் பணம் கொடுக்கட்டும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் பெரும் தேர்தல் சென்றாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதால் மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் அவருடைய விசைப்படகுகள் எனக்கூடிய நூற்றம்பது விசைப்படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மக்கி மண்ணாகி கொண்டிருக்கிறது அவற்றையெல்லாம் மீட்டு கொண்டு வந்ததற்கு மத்திய அரசு முடியாத ஒரு அரசாக கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் அவை மக்கி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்ட ஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும் சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இதுபோல் அடிக்கடி நடக்காத வண்ணத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது கூற போது ஒரு ரெண்டு பேர் தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம் நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு இம்சை தருகிறார்கள் படகுகளை வலைகளை நாசப்படுத்துகிறார்கள் மீனை அடிச்சிருக்கிறார்கள் மீனவர்களை பிடிச்சிருக்கிறார்கள் இந்த மாதிரி இலங்கை கடற்படை செய்கிற அட்டகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் இப்படி தூத்துக்குடி போன்ற கடலோரப் பகுதியிலே மீனவர் வாடுகிற பகுதியிலே பேசுகிற பிரதமர் மீனவர்களுக்கான உத்தரவாதத்தை இனிமேல் இப்போது நடக்காது என்ற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துவோம் சார் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுக திமுக வேட்பாளர் போட்டிட்டு அதிக வாய்ப்புகள் சொல்கிறாங்க காங்கிரஸ் என்ன நினைக்கிறீங்களா அதிக வாய்ப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னதும்

அல்லது கூட்டத்தில் இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல என்று கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது திமுகவாக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும் அல்லது மதிமுகவாக இருக்கட்டும் வேணாலும் கேட்கலாம் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை எங்கனா எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா ஏற்கனவே நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சு எங்களுக்கு கிடையாதா சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா அதனால் நாங்கள் எப்படியோ எம்பியாக இருப்போம் போடுறதே வெற்றி பெற்றிருக்கோம் எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்கறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டிடுவேன்னு சொன்னதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதனால் இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம் காங்கிரஸ் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும் திருச்சி எம்பியை காணவில்லை கண்டா வர நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்கள் என்ன எத்தனை பார்க்குறீங்க

எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதிலேயும் எம்பி காலம் ஒட்டியிருக்காங்க எல்லா இடங்கள்லையும் பிஜேபி அண்ணா திருபூர் எல்லா திருச்சியில் மட்டும் இல்ல எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்கிட்டு எல்லா தொகுதிலேயும் காம்பி காணா எம்பி எல்லா எம்பி என்ன பதிக்கலாம் போயிட்டான் எல்லா எம்பியும் இங்கே தான் கொஞ்சம் திமுக எம்பி காங்கிரஸ் எம்பி எல்லாம் இங்கே தான் இருந்தோம் எனக்கு என்னன்னா நீ பார்க்கலையே என்ன நீ வரவங்க போய் நான் வழி நடத்தம்மா நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு வருஷம் இப்போ தான் பாருங்க நீ எப்படி சொல்லலாம் நீங்களும் அரசியல்வாதியா

தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுகிறேன் அவர்களுடைய வாக்கு வங்கியில் கவர முடியுமாங்கிறதுக்காக உள்ளோக்கத்திலையும் பேசலாம் அதனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்கிறேன் அண்ணா திமுக வந்து இப்போ மூணு நாளாக பிரிஞ்சிருக்க நேரத்தில் ஆமாங்க அந்த தொண்டர்களை வந்து தம் பக்கம் இழுக்கணுங்கிறக்க மாதிரி பேசிடுவான்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இவ்வளோ நாள் பேசலையே இப்போ முந்தியெல்லாம் வரும்போது பேசுகிறேன் இல்லையா இப்போ பிரிஞ்சு எம்ஜிஆரை பாராட்டுறதோ அல்லது திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவளுடைய என்ன பிரிஞ்சு அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது அதனால் தனியாக பிஜேபி போகிறபோது திமுக ஊட்டங்களை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம் அல்லது உள்நோக்கத்தோடு தான் பேசியிருக்கார் என்றும் சொல்லலாம் ஆனால் அடுத்ததான் வந்து வழக்கமாகவே பிரதமர் வந்தாலும் ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்போ சேருவா சேருவாங்கன்னு சொல்கிறாங்க அந்த வருஷத்தில் உங்களையும் சொல்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க அவனை செருப்பால் அடிப்பேன் அது மாதிரி சொல்கிறவன்னே செருப்பால் இனிமேல் சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நானும் முடிவு எடுத்தேன் இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும் யார்ட்டு ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் வயசு நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் உங்களுக்கு முற்றி முப்பது வருஷத்துக்கு முத்தியும் அரசியலில் இருங்க யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும் நீங்கள் போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா கேளுங்கெல்லாம் போய் அங்கேயே இருக்கலாம் போட்டு மத்திடுவாங்க என்ன ஒரு விவசாயம் வேணும் இல்லை விவசாயம் இல்லாமல் கேட்டிங்கன்னா என்ன எவனாவது ஒரு இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வீஎஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பழப்பு நடத்துறாங்க நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன் பாவம் பழச்சிட்டு போகிறேன் இங்கேருந்து நிறையா சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன்ட்டு ஒன்றெலாம் கொடுக்க மாட்டாங்க நான் கொடுக்குறது தொலைஞ்சு போகிறான் வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுக்கிட்டு இருக்காங்க அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதிலெல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்கேயாவது போகிறது இருக்குதுன்னு நான் கூட சொல்கிறேன்